அனைவருக்கும் வணக்கம். இதை நம்ம இப்போ சொல்லியே ஆகணும். சொல்லலைன்னா தூக்கமே வராது. என்ன கேள்விடான்னா, சபரிமலைக்கு போகிற எல்லாருமே வந்து thiruparankundramத்துக்கு வருவாங்க. thiruparankundramத்தில் சாமியை பார்ப்பாங்க. அதே சபரிமலையில் வாபர் சாமின்னு சொல்லிட்டு எல்லா பாடல்களையும் அவரே மதிக்கணும், அவரோட நண்பர், உற்ற தோழன் அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த உற்ற தோழன், அந்த உற்ற நண்பர் thiruparankundramத்தில் ஏன் வேலை செய்யலை அப்படின்றது தான். ஒரு தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதிக்காத இந்த திமுக அரசு பதற்றத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து இந்து முஸ்லீம்கள் நண்பர்களாக தான் இருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இந்த அமைப்புகள் செய்கிற தவறால் எல்லாருக்கும் கெட்ட பேர் ஆயிடுது. அதனால் இது சகோதரத்துவம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த எப்படி நீங்கள் எல்லா பாடல்களையும் அது என்னவோ ஒரு விஷயம் தெரியல, ஜாதி மத இல்லா பேதம் பார்க்காத கடவுள் அப்படின்னு எல்லா கடவுளுமே ஜாதி மதம் பார்க்காத கடவுள். முதல்ல இந்துன்னா அது ஒரு எந்த மதத்துலையும் சேர்ந்து கிடையாது. எல்லாரும் எல்லாம் கலப்படமாக இருப்பாங்க. யார் எதை ஒன்றாலும் அந்த இந்துலேயே முஸ்லீம் கிறிஸ்டினும் வந்துருவாங்க. அதனால் இந்துன்றது ஒரு மதம் கிடையாது அப்படின்றது பல தடவை சொன்னாலும் அதை வந்து இங்கே பொய் பித்தலாட்டக்காரர்கள் திமுக போன்ற கட்சிகள் அதை பரப்பி கொண்டு பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓட் பேங்காக பயன்படுத்துக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. நான் கேட்குற விஷயம் இது, எங்கே பாபர் உற்ற தோழன் நண்பரே வாக என்னை காக்க அப்படிலாம் சொல்கிற நீங்கள் thiruparankundramத்தில் ஏன் கூப்பிட மாட்டேன்றீங்க? மத நல்லிணக்கம் அங்கே ஏன் மத நல்லிணக்கம் அங்கே ஏன் வரமாட்டேன்றது? அதான் நம்மளுடைய கேள்வி. இதில் ஒரு பித்தலாட்டம் இருக்குது. பாபருக்கும் ஐயப்பருக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இதை நம்ம இப்போ சொல்லியே ஆகணும். சொல்லலைன்னா தூக்கமே வராது. என்ன கேள்விடான்னா, சபரிமலைக்கு போகிற எல்லாருமே வந்து thiruparankundramத்துக்கு வருவாங்க. thiruparankundramத்தில் சாமியை பார்ப்பாங்க. அதே சபரிமலையில் வாபர் சாமின்னு சொல்லிட்டு எல்லா பாடல்களையும் அவரே மதிக்கணும், அவரோட நண்பர், உற்ற தோழன் அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த உற்ற தோழன், அந்த உற்ற நண்பர் thiruparankundramத்தில் ஏன் வேலை செய்யலை அப்படின்றது தான். ஒரு தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதிக்காத இந்த திமுக அரசு பதற்றத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து இந்து முஸ்லீம்கள் நண்பர்களாக தான் இருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இந்த அமைப்புகள் செய்கிற தவறால் எல்லாருக்கும் கெட்ட பேர் ஆயிடுது. அதனால் இது சகோதரத்துவம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த எப்படி நீங்கள் எல்லா பாடல்களையும் அது என்னவோ ஒரு விஷயம் தெரியல, ஜாதி மத இல்லா பேதம் பார்க்காத கடவுள் அப்படின்னு எல்லா கடவுளுமே ஜாதி மதம் பார்க்காத கடவுள். முதல்ல இந்துன்னா அது ஒரு எந்த மதத்துலையும் சேர்ந்து கிடையாது. எல்லாரும் எல்லாம் கலப்படமாக இருப்பாங்க. யார் எதை ஒன்றாலும் அந்த இந்துலேயே முஸ்லீம் கிறிஸ்டினும் வந்துருவாங்க. அதனால் இந்துன்றது ஒரு மதம் கிடையாது அப்படின்றது பல தடவை சொன்னாலும் அதை வந்து இங்கே பொய் பித்தலாட்டக்காரர்கள் திமுக போன்ற கட்சிகள் அதை பரப்பி கொண்டு பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓட் பேங்காக பயன்படுத்துக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. நான் கேட்குற விஷயம் இது, எங்கே பாபர் உற்ற தோழன் நண்பரே வாக என்னை காக்க அப்படிலாம் சொல்கிற நீங்கள் thiruparankundram த்தில் ஏன் கூப்பிட மாட்டேன்றீங்க? மத நல்லிணக்கம் அங்கே ஏன் மத நல்லிணக்கம் அங்கே ஏன் வரமாட்டேன்றது? அதான் நம்மளுடைய கேள்வி. இதில் ஒரு பித்தலாட்டம் இருக்குது. பாபருக்கும் ஐயப்பருக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. நன்றி, வணக்கம்.